பாடுபட்டு பாசம் தந்த இயேசுவே, உன் பாதையிலே வாழ்வு கண்டு வருகிறேன்.
அழுவோர்க்காய் அவரும் அழுதிட அன்னை கற்பித்தாள் இயேசுவுக்கே. நீயும் அடுத்தவர் துயரை தன் துயராய் கருதச் சொல்லு என்று உன் மகவை.
நான்காம் நிலை. சிலுவை வழியில் இயேசு தம் தாயை சந்திக்கிறார்.
மத்தேயு நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் திருவசனங்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய. மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக் கொண்டிருந்தபோது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உன் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார், என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார். பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. விண்ணகத்திலுள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவர் என்றார்.
சிந்திப்போம். பிறருக்காக துன்புறும் தன் மகன் இயேசுவை சிலுவை பயணத்தில் சந்திக்கும் தாய் தம் மனதை தேற்றி அவரது பயணம் தொடர வாழ்த்தி அனுப்புகிறார். இயேசுவின் தாய் மரியா தம் மகனை கோவிலில் சந்தித்தார். மக்களுக்காக பணி செய்யும் இடங்களில் சந்தித்தார். நாம் நம் பிள்ளைகளை எங்கு சந்திக்கிறோம்? பிள்ளைகள் வளர்ச்சியில் அக்கறை காட்டும் பெற்றோராக இருக்கிறோமா? எதிர்காலத்தில் பிள்ளைகள் நல்ல வேலைக்கு சென்று கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என நினைக்கும் நாம் நம் பிள்ளைகள் நல்லவராக, நேர்மையுள்ளவராக, தூயவராக உருவாக வேண்டும் என நினைத்து அதற்கான காரியங்களை செய்ய தூண்டுகிறோமா? எத்தனை பெற்றோர் தங்களது பிள்ளைகள் அடுத்தவர்களுக்காக, ஊருக்காக உழைப்பதை விரும்புகிறோம், பாராட்டுகிறோம், உற்சாகப்படுத்துகிறோம். பிறருக்காக வாழும் பிள்ளைகளால் பெற்றோர் பெருமையடைவர். அரசுரிமையில் அங்கம் வகிக்க ஆதாய நோக்கோடு இயேசுவிடம் தம் பிள்ளைகளை இழுத்து வந்த செபதேயு மனைவியின் குணம் நமக்கு வேண்டாம்.
ஜெபம். பாடுகளை ஏற்று பாசம் தந்த இயேசுவே, தாய்மை பெண்களுக்கு கிடைக்கும் பெருமை மட்டுமல்ல, அது கிடைத்தற்கரிய மிகப்பெரிய பேறு. அதனால் பெற்ற பிள்ளைகளை கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாக உருவாக்குவதில் தாய்மை மகிமையடைகிறது என்பதை உணர்ந்து பெற்றோர்களாகிய நாங்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட அருள் தாரும். ஆமேன்.